வணக்கம், நான் Jaffna mery. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கோ, இன்றைக்கு சோயா மிஸ் உருளைக்கிழங்கு தக்காளி பழம் போட்டு ஒரு குழம்பு செய்ய போகிறேன். பாருங்க, ஒரு பிரட்டல் கறி மாதிரி என்னென்ன தேவையான பொருட்களை பார்ப்போம். சோயா மிக்ஸ் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி பழம். மற்றது வதக்கிறதுக்கு ரெண்டு ஏலக்காயும் வால் மிளகும் எடுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சம் பெருஞ்சீரகம், வெந்தயம், கடுகு, மற்ற தூள், மஞ்சள் தூள், உப்பு. பாருங்கோ, மற்றது நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேன். பாருங்கோ, செய்முறையை காட்டுறேன்னு வாங்கோ. பாருங்கோ, நல்லெண்ணெய் விடுவோம். பாருங்கோ, கருவேப்பிலையும் ரம்பையிலையும் போடுவோம். கடுகு, பெருஞ்சீரகம், வால் மிளகும், ஏலக்காயும் போடுவோம். சில பேர் கராம்பன்னு சொல்கிறவ, நாங்கள் அதை வால் மிளகுன்னு சொல்கிறோம். நாங்கள் வெங்காயம் போடுவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரத்தான் வெந்தயம் போடணும். ஏன்னா வெந்தயம் எரிஞ்சு போடும். பாருங்கோ, வெங்காயம் ஓரளவு வதங்கி வருது. இந்த டைமில் நாங்கள் போடணும் வெந்தயத்தை. அப்போதான் வெந்தயம் லைட்டாக வதங்கும். வேலைக்கு போட்டோம்னா வெந்தயம் கருகி போயிடும். பாருங்கோ பாருங்கோ வெங்காயம் முக்கால் பதம் வதங்கி வந்துட்டுது. இப்போ தக்காளி பழத்தை போடுவோம். அப்போதான் தக்காளி பழம் எல்லாம் வதங்க நல்லா வரும். பாருங்கோ, தக்காளிக்காய் எங்களை விட்டு தோட்டத்தில் பிடிங்கின தக்காளி பழம். பாருங்கோ, எப்படி குட்டி குட்டி காயாக நல்லா இருந்தது தக்காளி பழம். நிறைய தக்காளி பழம் போட்டால் சோயா மிஸ் கறிக்கு நல்லா இருக்கும். வதங்க வெங்காயமும் தக்காளி பழமும் நிறைய போட்டு வதக்கினா நல்லா இருக்கும். இதோட ரெண்டு உள்ளி பூடு எடுத்து வட்டி வச்சிருக்கிறேன், அதையும் போடுவோம். வேலைக்கு போடக்கூடாது உள்ளியண்டா கருகிடும். அதுக்காண்டி தான் கொஞ்சம் லேட்டாக போடுறது உள்ளியை. உள்ளி கொஞ்சம் முழுசு முழுசாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இடிச்சும் போடலாம், இப்படியும் போடலாம். நான் இன்றைக்கு இடிக்கையில் இப்படி போட போகிறேன். பாருங்கோ, வதங்கிட்டு வெங்காயத்தோட சேர்ந்து தக்காளி பழம் இதோட சோயா மிக்ஸை போடுவோம் இப்போ. அப்போதான் எல்லாமே சேர்ந்து வதங்க நல்லா இருக்கும்.
மஞ்சள் தூள் போடுவோம், உப்பு போடுவோம். பாருங்க, சோயா மிக்ஸு, வெங்காயம், தக்காளி பழம் எல்லாம் நல்லா வதங்கிட்டது. இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கையும் போடுவோம். பாருங்க, வதங்கிட்டது. இப்போ இதோட தண்ணி விடுவோம். பாருங்க, தண்ணி விட்டு எல்லாம் கொதிச்சிட்டு இப்போ நாங்கள் தூளை போடுவோம். அப்போ தூளும் நல்லா பிரண்டு பேரும் நல்லா இருக்கும். பாருங்க, தூளெல்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா கொதிக்க விடுவோம். கொதிச்சு வர உருளைக்கிழங்கு அவிஞ்ச பிறகு நாங்கள் இதுக்கு புளி விடுவோம். ஃபுல்லாக கொதிச்ச அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டது. இப்போ புளி விடுவோம். பாருங்கோ, சோயா மிஸ் கறி எப்படி இருக்கண்டு பாருங்கோ. நல்லா வதங்கி நல்லா வந்துட்டுது. பாருங்கோ, பழப்புளி எல்லாம் விட்டாச்சு. பாருங்கோ, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்கோ, நல்லா இருக்கும். இப்படி இது இன்னும் கொஞ்சம் பிரட்டினாலும் நல்லா இருக்கு. நான் கொஞ்சம் குழம்பா வைக்கிறேன், ஆக பிரட்டவும் இல்லை. பாருங்கோ, இப்படி ஆஃப் பண்ணி விட்டா சரி. பாருங்க, மேலே எண்ணெய் பிரண்டு வர்ற மாதிரி நல்லா இதாக இருக்குது. பாருங்க பாருங்க, உள்ள குழம்பா இருக்குது. பாருங்க, உருளைக்கிழங்கு கறியவும் இல்லை. இது பாருங்க எப்படி இருக்குண்டு. மரக்கறி நாளில் எல்லாம் இந்த கறி செஞ்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். வெந்தயம் எல்லாம் போட்டது நல்லா இருக்கும். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.